ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நிறைவேற்று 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 நிறைவேற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பட்டியலின சலுகையை வண்ணார் இனத்திற்கு பிரிவு செய். சட்டத்தை அமல்படுத்து, சட்டத்தை அமல்படுத்து.
தமிழ்நாடு சலவை தொழிலாளர்கள் பேரவை சார்பில் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் சேலம் டி பாலு தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ஜி எஸ் அண்ணாமலை முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட தமிழகம் முழுவதுமிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் தென்காசி, செங்கோட்டை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வண்ணார்கள் பட்டியல் சாதியில் உள்ளனர். அதனை தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும். வீட்டு வசதி வாரியத்தில் ஐந்து சதவிகிதம் வீடு ஒதுக்குவது போல் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் கட்டப்படும் கடைகளில் மானிய வாடகையில் ஐந்து சதவிகிதம் ஒதுக்க வேண்டும். மழைக்காலங்களில் மீனவர்கள், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணத் தொகை வழங்குவது போல் சலவை தொழிலாளர்களுக்கு மழைக்காலங்களில் நிவாரணத் தொகை வழங்க அரசு முன்வர வேண்டும். மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் துணி சலவை செய்வதற்கு வண்ணார்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும். சலவை தொழிலாளர்களுக்கு நவீன கருவிகளுடன் கூடிய சலவை துறையை அமைத்து தர வேண்டும். நத்தம் புறம்போக்கு பகுதியில் உள்ள வண்ணார்களுக்கு பட்டா வழங்குவதை மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் தடுத்து வருகிறார்கள். அதனை மாற்றி பட்டா வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தமிழக முதல்வர் சலவை தொழிலாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து கோரிக்கையை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதில் கொள்கை பரப்பு செயலாளர் ஏ கே தனபால், மாநில துணைத் தலைவர் வி காளிதாஸ், மாநில செயலாளர் எஸ் தனசேகரன் உள்ளிட்ட தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவையினுடைய பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த சென்னையிலே அரசுக்கு கோரிக்கையாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அரசை எதிர்த்து அரசுக்கு அறைகூவல் விடுத்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம் அல்ல. எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இதுவரைக்கும் அரசாங்கம் திரும்பி பார்க்காத, அரசாங்கம் செய்ய செய்ய முடியாத கோரிக்கைகளை நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் கேட்கின்ற கோரிக்கையெல்லாம் மிக மிக சாதாரணம். போகின்ற போக்கிலே உணவு உண்ணுகிற பொழுது சிந்தி சிதறுகிற உணவுகள், பருக்கைகள், அதை போன்ற சில கோரிக்கைகள் தான் நாங்கள் வைத்திருக்கிறோமே தவிர தட்டிலே இருக்கின்ற அவ்வளவு உணவையும் எங்களுக்கு அள்ளித்தாங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கவில்லை என்பதை இந்த அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே தமிழகத்திலே பட்டியலினத்திலே இருக்கின்ற அதாவது அறுபத்தி ஏழுல
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு பதினஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு
அறுபத்தி ஏழுல இருக்கின்ற அந்த
பார்லிமெண்ட்
பார்லிமெண்ட் பில்லு அதை அமுல்படுத்த சொல்லி இந்த அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவிலே பட்டியலினத்திலே இருக்கின்ற இந்த வண்ணார்களை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தி பட்டியலினமாக ஆக்குங்கள் என்றுதான் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த கோரிக்கைகளை காமராஜர் காலம், கலைஞர் காலம், எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், இப்பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய காலம் வரைக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த அரசாங்கம் இதை சிந்தித்து பார்த்து இவர்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் நியாயமானது என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிந்து கொண்டு மற்ற கோரிக்கைகளும் எங்களுக்கு ஆற்றோம் இருக்கின்ற இருக்கிற இடங்களை எல்லாம் பல பேர் ஆக்கிரமிப்படுகிறார்கள். அரசு கோர்ட்டினுடைய சட்டத்தை காட்டி எங்களை அப்புறப்படுத்துகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்காக தனி சட்டம் போட்டு ஆட்டோடு இருக்கின்ற வண்ணார்களுக்கு சொந்தமான இடங்களை வண்ணார்கள் வசமே ஒப்படைக்க வேண்டும். வண்ணார் மடங்கள் ஆக்கிரமிப்பாக இருக்கிறது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தர வேண்டும். பாலிகள் எல்லாம் அரசாங்கமே சில இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அரசு திரும்ப எங்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நாங்கள் வரித்துக் கொண்டு பகுதி தோறும் நவீன செலவுத்துறைகளை கட்டிக் கொடுங்கள். நீங்கள் வெள்ளை உடுப்பாக சட்டமன்றம் பாராளுமன்றம் செல்வதற்கு உழைக்கின்ற இந்த வண்ணார்கள் கேட்கின்ற சிறிய கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள். சிறிய தொகை தான் இதுக்கு ஒதுக்கீடாகும். இது பெரிய அளவில் பாயிண்ட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ல ஜீரோ ஃபைவ் கூட ஆகாது என்பதை உங்க அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி பல கோரிக்கைகள் எங்கள் கோரிக்கை மனுவாக உங்களிடம் கொடுத்திருக்கிறோம். அதிலே முக்கியமானதாக எங்களுக்கு பட்டா நிலங்கள் கேட்டாக்கா நத்தம் புறம்போக்கு இல்லை, எங்களுக்கு இடமில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் வட்டாட்சியரும் நிறைய இடங்களை தவிர்த்து வருகிறார்கள். அதனால் எங்களுக்கு மேய்ச்சல் புறம்போக்கா இருக்கின்ற நிலங்களையும் காடு புறம்போக்கா இருக்கின்ற நிலங்களையும் நத்தமாக மாற்றி வண்ணார்களுக்கு பட்டா தர வேண்டும். இந்த தமிழக அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு எங்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்பது மிகப்பெரிய கோரிக்கையாக நாங்கள் இதை வைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பட்டியலினத்திலே சேர்ந்தால் நாங்கள் அரசு அதிகாரத்தில் இல்லை, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை. முன்னவாதி எம்எல்சி இருந்தது, அதையும் போராத காலம் இந்த தமிழக அரசியல் போட்டியில அந்த எம்எல்சி பதவியும் போயிடுச்சு. அதனால நாங்க இன்னைக்கு பட்டியலினத்தில் சேர்ந்தாதான் ஒரு சட்டமன்றத்தில் உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ ஒரு மாநகராட்சியினுடைய மேயராகவோ ஆக முடியும் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். சிரம் தாழ்ந்து இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இது கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் ஏனால் வாதாடி பெற முடியாது, போராடி பெற முடியாது, வாதாடி பெறுங்கள் அண்ணா சொன்ன அந்த இடத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். தந்தை பெரியார் கூறினார், எண்ணிக்கை கேட்ட இடைய அதிகாரத்தையும் பெற முடியாத ஒரு ஜாதி இழி ஜாதி என்று கூறினார். அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். எங்களை இழி ஜாதியாக நீங்கள் நினைத்து மாற்றி விடாதீர்கள். நாங்களும் அனைத்து அனைவருக்கும் சமமான ஜாதி என்பதை உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம். எங்கள் கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டுமா அரசுக்கு நாங்கள் நிர்பந்திக்கிறோம். நிர்பந்தம் தான் இது, நிர்பந்திக்கிறோம். நிர்பந்தத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசு வந்து
நான் மாநில தலைவர் சேலம் பாலு.
அரசு.
பெரிய போராட்டம் பண்ணுவோம். இப்ப வந்து சென்னையில மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்றோம். எந்த கோரிக்கை வைக்கிறதுனா மாவட்டம் தோறும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். மாவட்டம் தோறும் பண்ணுவோம், அப்புறம் நகராட்சி தோறும் பண்ணுவோம். இப்போ எல்லா இடங்களுமே நாங்கள் போராட்டங்களை பண்ண ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு அரசு விடாது. எனக்கு இந்த சமூக நீதி அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவாக செய்யும் என்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் சமூக நீதி பேசுகின்ற அந்த சமூக நீதி அந்த ரத்தத்திலே ஊறி இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக எங்க கோரிக்கையை உடனடியாகவே நிறைவேற்றி கொடுப்பார் என்று நூறு சதவீதம் இந்த சலவை தொழிலாளர் வண்ணார்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். செய்வார் என்று நம்புகிறோம், செய்வார் என்று நம்புகிறோம். தொழிலாளர் பேரவையினுடைய மாநில தலைவர் சேலம் பாலு.